கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பழைய இரும்பு கடைக்கு வந்து போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தூரத்தில் ஒரு பந்து வந்து கண்ணில் தட்டுப்பட்டுச்சிங்க. சரி அதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போய் வந்து அதை எடுத்துக்கிட்டேன். இது பஞ்சராக இருந்துச்சு அப்படின்னா எப்படி பஞ்சர் பார்க்குறது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவங்கள்ட்ட கேட்டு வந்து இதை வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதை தான் வந்து ஃபஸ்ட்டு காற்றடிச்சு செக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு காற்றடிச்சு பார்த்து ஏறுதான்னு பார்க்கலாம். சில நேரம் உள்ளக்க டியூப்பே வெடிச்சிருக்கோம். அப்படி வெடிச்சிருந்துச்சுன்னா சரி பார்க்க முடியாது. காற்றடிச்சு பார்த்தேன், லைட்டாக ஏறிச்சு. ஏற ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு ஹாப்பி, ஏன்னா இதில் பஞ்சராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணதை தான் இன்றைக்கி வந்து ஃபாலோ பண்ண போகிறோங்க. இதை வந்து காற்று வந்து ஃபுல்லாக வந்து அடித்தேன். அடிக்கிறப்ப வந்து ஃபுல்லாக ஏறிடுச்சு. சரி கொஞ்ச நேரம் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு பார்த்தேன். விட்டதுக்கு அடுத்து ஃபுல் காற்றுமே இறங்கிருச்சுங்க. அது வந்து மெது மெதுவாக பஞ்சர் வந்து கா ஏதோ ஒரு சின்ன இடத்துல இது இருக்குது. அது கொஞ்ச நேரம் ஆக ஆக வந்து காற்று வந்து இறங்கிட்டே இருக்குது. அடுத்து ஃபுல்லாகவே காற்று இறங்கிருது. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு முட்டையை வச்சு தாங்க இதை வந்து க்யூர் பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஒரு முட்டை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து ஒரு சிரஞ்சு வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது ரெண்டு இருந்தால் போதும். அதுக்கடுத்து முட்டையை வந்து உடச்சி வந்து ஊற்றிக்கலாம். இல்லை வெள்ளைக்கருவை மட்டும் வந்து சிரஞ்சில் வந்து எடுத்துக்கணும். அதை மட்டும் தான் இதுக்கு வந்து யூஸ் பண்ணுவோங்க. அந்த இதை சிரஞ்சில் மெதுவாக எடுத்து அதை வந்து வாலிபால்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றணும். காற்றடிக்கிற அந்த நீடில் இருக்கா அதை வந்து மாட்டி விட்டுட்டு இதுலேயுமே அந்த நீடில் வந்து மாட்டி விட்டுட்டு அதுக்கடுத்து அதில் உள்ளக்க மெதுவாக ஏற்றுவோம். நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா முட்டை வெள்ளைக்கருவை ஊற்றுவோம். அப்படி இல்லைன்னா கம்மு வந்து அந்த ஃபெவி கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கலரில் ஒன்று இருக்கும்ல, அதையும் வந்து உள்ளக்க ஊற்றுவோம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றுவோம். அது ஒரு இது. சரி இதை மட்டும் இன்றைக்கி ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து மெது மெதுவாக அந்த மாதிரி உள்ளக்க வந்து ஊற்றிக்கிறேன். இதுவே நல்லா வந்து உள்ளக்க எல்லா இடமும் செட்டில் ஆகணும். அதனால் நல்லா குளிக்க விடணும். குளிக்க விட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு வெளி வெளியில் வந்து போட்டணும். நல்லா விளாடணும். நல்லா காயவும் விட்டுருவோம். அதுக்கடுத்து தான் வந்து காற்றடிச்சு டெஸ்ட் பண்ணுவோம். உடனே காற்றடிச்சிங்க அப்படின்னா பபுள் பபுளாக வந்து வரும் ஒரு மாதிரி. நான் வந்து பாருங்கள் உடனே காற்றடிச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அந்த பபுள் பபுளாக வந்துடும் அந்த மாதிரி. அதனால் கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. விட்டதுக்கு அடுத்து இப்போ வந்து காற்றடிச்சு டெஸ்ட் பண்ண போகிறோம். நார்மலாக ஒரு முட்டையை வந்து உடச்சி வந்து கீழேயே விழுந்துருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு மாதிரி வடுவடுவாக வரும். அதுதான் உள்ளக்க ரப்பரில் வந்து போயிட்டு அந்த சின்ன ஓட்டை இருந்துச்சுன்னா அடைச்சிக்கிறோம். சின்ன ஓட்டை ஏதாவது முள்ளு குத்திருச்சு அப்படின்னா அந்த ட்ரிக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக வரும். ஏதாவது பெரிய ஓட்டையாக இருந்தால் இது வந்து க்யூர் ஆகாதுங்க. இப்போ பாருங்க நல்லா டைட்டாகவே இருக்குது. அதுக்கடுத்து சரி விளாண்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாண்டு பார்த்தேன். சூப்பராக இருந்துச்சுங்க. காற்று லீக்கேஜ் ஆகலை, நல்லாவும் இருந்துச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை சின்ன வயசில் நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.